யூடியூப் அன்பர்களே, இன்று அனைவருக்கும் நான் ஒரு சிறிய டிப்ஸ் தருகிறேன். அனைவரும் பாருங்கள். டைலர் மோட்டாரை பற்றிய விவர- விளக்கங்களை அளிக்க இருக்கிறேன். அனைவரும் பாருங்கள். இதுதான் டைலர் மோட்டார், சிறிய மோட்டார். இதற்கு புள்ளி பொருத்தப்பட்டுள்ளது. பெல்ட்டுக்கும் மோட்டார் டைலர் மிஷினுக்கும் இணைக்கக்கூடிய புள்ளி மோட்டார் மோட்டார் அதனுடைய கனெக்டர் பகுதி, அதாவது மின்சாரத்தை உள்ளே எடுத்துச் செல்வதற்குரிய கனெக்டர் பகுதி பாருங்கள். இதுதான் டைலர் மோட்டார். அதனுடைய உப பொருள், மிகவும் முக்கியமான பொருள் ஆக்சிலேட்டர். ஆக்சிலேட்டர் என்று பெயர். இந்த ஆக்சிலேட்டர் காலால் அழுத்தப்படுவதால் ஆக்சிலேட்டர் என்று பெயர். இது இந்த இந்த அழுத்தும் பகுதி, இப்படி அழுத்தும் பொழுது அந்த மோட்டார் செயல்படுகிறது. அது எப்படி எந்த வகை- எந்த வகையான எந்த முறையில் நாம் காலை அழுத்துகிறோமோ அதற்கு தகுந்தாற்போல் தன்னுடைய தன்னுடைய சுற்றை அதிகப்படுத்திக் கொள்ளும், குறைத்துக் கொள்ளும் தன்மை உடைய ஒரு ஆக்சிலேட்டர் இது. இதை அழுத்த அழுத்த ஸ்பீடு அதிகமாக போகும். மேலே எடுக்க எடுக்க, காலை மேலே எடுக்க எடுக்க ஸ்பீடு குறையும். ஆகையினால் இது ஆக்சிலேட்டர் என்ற பகுதி பகுதியின் பொருள். இதற்கு இதை மோட்டாரையும் இதை ஆக்சிலேட்டரையும் இணைப்பதற்கு உரிய கனெக்டர் இது. இந்த மின்சாரத்தை இந்த கனெக்டர் கொடுத்தவுடன் இந்த மின்சாரத்தை தேவைப்படும் மின்சாரத்தை எடுத்துக்கொள்வதற்கு பிளக் பாயிண்டில் வைக்கக்கூடிய ஒரு பிளக். இப்பொழுது பாருங்கள், நான் இந்த மோட்டாரை இயக்குகிற இயக்கும் தன்மையில் கனெக்டருடன் இணைத்து இணைக்கிறேன். பாருங்கள், இப்பொழுது இணைக்கப்பட்டு விட்டது, மோட்டாருடன் இணைக்கப்பட்டு விட்டது. டெர்மினேஷன் ஏரியா. இப்பொழுது இப்பொழுது மோட்டார் இயங்குவதற்கு மின்சாரம் கொடுக்கப்பட்டு விட்டது. மோட்டார் இப்பொழுது செயல்திறனை அடையும். இப்பொழுது செயல்பட போகிறது பாருங்கள். அதாவது இந்த மோட்டாரினுடைய புள்ளி இ- இயங்கும். அதை பார்த்தாலே மோட்டார் இயங்குகிறது என்று அனைவருக்கும் தெரியும். இந்த ஆக்சிலேட்டரை நான் கொடுக்கும் பொழுது அதனுடைய பாகங்கள் இயக்க இயங்க ஆரம்பிக்கிறது. இதை பாருங்கள், இயங்குகிறதா? மோட்டார் இயங்குகிறது. இதுதான் மோட்டார். என் இடது பக்கம் இருப்பது மோட்டார், வலது பக்கம் இருப்பது ஆக்சிலேட்டர். இப்பொழுது செயல்பாடு செயல்பட்டு மோட்டார் நிறுத்தப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக இப்பொழுது இ- இப்பொழுது அந்த ஆக்சிலேட்டரினுடைய செயல்பாடுகள் என்ன என்பதை தாங்கள் அனைவருக்கும் காட்டுகிறேன்.
இந்த போர்சலைன், அதாவது போர்சலைன் ஒரு போர்சலைனால் செய்யப்பட்ட பார்ட்ஸ், அதன் உள்ளே அதன் உள்ளே கார்பன் கார்பனால் அடுக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான கார்பன் பிளேட்டுகளால் அடுக்கப்பட்ட ஆக்சிலேட்டர் உள்ளது. அதோ இதோ தெரிகிறது பாருங்கள், கருப்பாக ஒரு நாபு, அது மேலே அழுப்பது இணைப்பு இணைப்பு பிளேட். அதை பாருங்க, அழுத்தும் போது இணைகிறது. இரண்டும் இரண்டும் இணையும் பொழுது அந்த மோட்டார் செயல்படுகிறது. இப்பொழுது உங்களுக்கு அதை அதை செய்து காட்டுகிறேன். பாருங்க, மோட்டார் நான் அழுத்தும் போது இந்த பிளேட்டை பிளேட்டானது அழுந்தும் அழுந்தும் தன்மையுடையது. அதை இணைக்குகிறது. இணைக்கும் பொழுது அப்ப மோட்டார் செயல்படுகிறது. அப்ப பாருங்க, பார்த்தீர்களா? இதுதான் வந்து இது இருநூத்தி இருபது வோல்ட்டுகளில் இயங்கக்கூடிய ஒரு சாதனம், அதாவது மோட்டார். அது எதற்கு உபயோகம் என்றால் டைலர் கடை டைலர்களுக்கு மட்டும்தான் உடையது. பாருங்கள், மிகவும் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், அனைவரும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். நான் வந்து அதிக அனுபவத்தின் காரணமாக இந்த மின்சாரத்தை கையில் வைத்து செயல்படுகிறேன். மின்சாரம் கையில் படுவதால் மின்சாரத்தை தொட்டுக்கொண்டு அல்ல. ஆகையினால் அனைவரும் மின்சாரத்தை யாரும் தொடாதீர்கள். நான் செய்து போல் செய்வது போல் நீங்கள் எதுவும் செய்து பார்க்க கூடாது. மின்சாரம் ஒரு மாய மாய விதமான உயிரை எடுக்கும் ஒரு மாய மாயப்பொருள். அதனால் நீங்கள் மின்சாரத்தை தொட்டு பார்க்க கூடாது. தயவு செய்து தொட்டு பார்க்காதீர்கள். என்னை போல் செயல்பட என்னை போல் அனுபவமிக்கவர்கள் செயல்படுவார்கள், அவர்களுக்கெல்லாம் பழக்கம் உண்டு. நீங்கள் அதை போல் செய்தவை செய்ய வேண்டாம் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. பார்த்தவர்கள் அனைவரும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். லைக் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம் நண்பர்களே, வணக்கம்.